கரு ஊமத்தை அப்படின்னு பேர். கரு ஊமத்தை வந்து எதுக்கு பயன்படுது அப்படின்னு சொன்னால், இந்த ரசமணியை கட்டுறதுக்கு இது வந்து முக்கியமாக இதனுடைய இலைகள் வந்து ரசமணியை வந்து மணியாக்கிறதுக்கு இந்த இலைகள் பயன்படுது. இதனுடைய வேர்கள் வந்து தம்மனத்துக்கு பயன்படுது. தம்மனம் அப்படின்னு சொன்னால் ஒரு யாராவது ஒருத்தரை இயங்காமல் செய்கிறதுக்கு மாந்திரீகத்தில் இதை வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க. இது மட்டும் இல்லாமல் இது நிறைய விஷயத்துக்கு பயன்படுது. இது இயல்பாகவே இது வந்து சாதாரண ஊமத்தை விட மாறுபட்ட ஊமத்தை அப்படின்றதுனால இதனுடைய கேரக்டரும் அதிகமாக இருக்கும். ரசமணியை வந்து கட்டுறதுல மிக மிக முக்கியமான முதல் இடத்தை கட்டுறது இந்த கருவூமத்தை தான். மிக அற்புதமான ஒரு மூலிகை. இந்த மூலிகை கிடச்சிச்சின்னா இதனுடைய வேர்களை வந்து நீங்கள் வந்து வசியம் பண்ணி இதை வந்து பாடம் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இந்த வேர்கள் மூலமாக நம்ம வீட்டுக்கு வந்து மகாலட்சுமி கடாட்சம் வர்றதுக்கு இந்த வேர்கள் பயன்படும். மிக அற்புதமான மூலிகை, விடாதீங்க.